ஹாய், தமிழ் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அங்க வந்து நம்மளோட எல்லை தெய்வங்களா காவல் தெய்வங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்ம சொல்லலாம் தானே. ஏன்னா நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன், நம்மளோட எல்லை தெய்வங்கள் காவல் தெய்வங்கள் கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன். நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆஹ் எல் தெய்வங்கள் எல்லை தெய்வங்கள் காவல் தெய்வங்கள்லாம் யாரு? நமக்கு நம்மளுடைய மூதாதையர்கள், நமக்காக பாடுபட்டு நமக்காக ஒரு வழியை காட்டினவங்க, நம்ம இன்னைக்கு நிம்மதியா வாழ்றதுக்கான ஆஹ் எல்லா விஷயங்களையும் செஞ்சு வச்சவங்க தானே நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய முன்னோர்கள். ஆஹ் அப்படின்னு இருக்கப்போ நமக்காக உயிர் காத்த, நமக்காக உயிர் விட்ட, இப்போ உயிரோட இருக்கிற ஆஹ் எல்லாருக்கும் நம்மளுடைய ராணுவ வீரர்கள் எல்லாருக்காகவும் தான் நான் இதை சொல்றேன். நம்மளோட ராணுவ வீரர்கள் எல்லாரையும் தான் நம்மளுடைய காவல் தெய்வம், நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றதுல எந்த ச தப்புமே வந்து கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம ஆஹ் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி எவ்வளவு நமக்காக வந்து பாடுபட்டு நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்மளுடைய வாரிசுகளுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இதை பத்தி தெரியாத நம்மளுடைய பெரியவங்களுக்கும் ஆஹ் அதாவது இம அன்றாட வாழ்க்கையில நம்ம சிரிச்சுட்டு பேசிட்டு சந்தோஷமா இருக்கோம், ஆஹ் டிவி பாக்குறோம், படம் பாக்குறோம், சந்தோஷமா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் யாரு காரணம் அப்படின்னா நம்ம எல்லையில இருக்கிற நம்மளுடைய ஆஹ் வீர எல்லையில நமக்காக வந்து ஆஹ் எல்லா உயிரை கொடுத்து காப்பாத்தி நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுனாலதான் நாம வந்து நாட்டுல வந்து சந்தோஷமா டிவி பாக்குறதா இருந்தாலும் சரி, படம் பாக்குறதா இருந்தாலும் சரி, பல பேருக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னே கூட தெரியாம இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சவங்க வந்து ஆஹ் நம்ம குடும்பத்துல இருக்க நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லுங்க. நாட்டுல வந்து இவ்வளவு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, ஹம் இவ்வளவு மக்க ராணுவ வீரர்கள் நமக்காக வந்து உயிரை கொடுத்து நம்மளை அவங்கள காப்பாத்தி நம்மளை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. நாட்டுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க எல்லையில நின்று நமக்காக வந்து உயிரை விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புரிய வைங்க. ஏன்னா எதுவுமே நடக்காம நமக்காக ஒருத்தவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியாம நம்ம வாழ்றது மிகப்பெரிய கொடுமை இல்லையா? கண்டிப்பா எல்லாருக்கும் வந்து புரிய வைங்க. நம்மளுடைய குழந்தைகளுக்கும் ஆஹ் நாம நாட்டுப்பற்றை வந்து சொல்லி வளங்க. ராணுவ வீரர்கள் வந்து இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாத்துறதுனாலதான் நாம வந்து நல்லா இருக்கோம், நாம சாப்பிடுறோம், நிம்மதியா சாப்பிடுறோம். அதுக்கு காரணம்னா அவங்கதான் அப்படிங்கிறத சொல்லி புரிய வைங்க. அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு உள்நாட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா இங்க நாட்டுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, சாதி மதம் அப்படிங்கிற உயர்வு தாழ்வு, நீ பெரியவன் நான் பெரியவன் அடிச்சுக்கிட்டு மாள்றாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இதெல்லாம் இவங்க இப்படி நடந்துக்கிறதுனால அவங்களுடைய அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்த இதுக்கே மரியாதை இல்லாம போயிருது. இது மாதிரி எல்லாம் வந்து நாட்டுப்பற்ற சொல்லி வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கும் வழங்க அவங்களும் வந்து எது நியாயம் எது தர்மம் அப்படிங்கறத அவங்க வந்து புரிஞ்சுக்கட்டும். எதுவுமே தெரியாம நம்ம குழந்தைகளை வந்து வளர்த்துறாதீங்க. ஆஹ் ஒரு ராணுவ வீரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் ஆல்ரெடி ஓய்வு பெற்றவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப இருக்கிற ராணுவ தளபதி கிட்ட போர் வந்தா நாட்டுக்காக நானும் வந்து சேர்ந்து ஆஹ் செயலாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி, அவர் பேர் வந்து ஜூட்குமார். அவரு வந்து இப்போ உள்ள ராணுவ தளபதியா இருக்கிற ஜெனரல் உபேந்திர திவாதிக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல பாத்தீங்களா? அதாவது ஓய்வு பெற்று எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காராம அவரு நீ அதாவது என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆஹ் நாட்டுக்காக நான் வந்து பாடுபடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் அளவுக்கு நாம சொல்ல முடியாட்டினாலும் நாம எல்லாருக்காகவும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நம்மளுடைய இராணுவத்துல இருக்கிற எல்லையில இருக்கிற நம்மளுடைய உறவினர்கள் எல்லாருமே நல்லபடியா வீடு திரும்பணும், நல்லபடியா அவங்களோட குடும்பத்துக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாம கடவுளை வந்து வேண்டிக்கலாம். சரிங்களா? அதுதானே நாம இப்போதைக்கு இப்போதைக்கு நம்மளால முடிஞ்ச விஷயம் அதுதானே. கண்டிப்பா அதை எல்லாரும் நம்ம செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.